நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நாம் தினம் வந்து ஒரு மூலிகையை உங்களுக்கு அடையாளப்படுத்தி அதனுடைய தன்மைகளை நம்ம உங்களுக்கு விளக்கி சொல்லிகிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கும் வந்து ஒரு அழகான ஒரு மூலிகை தேடி தான் ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளே வந்திருக்கோம். இந்த வனப்பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏராளமான மூலிகைகள் கொட்டி கிடக்குது. அதில் குறிப்பாக உங்களுக்கு ரொம்ப அவசியமுள்ள, இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, ரணக்கள்ளி அல்லது மலைக்கள்ளி, இலைக்கள்ளின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரணக்கள்ளின்னு சொல்லிட்டு எல்லாருடைய இதுவாலையும் வந்து வழங்கப்படுது, அழைக்கப்படுது. இந்த ரணக்கள்ளி மூலிகையினுடைய மகத்துவங்கள் ஏராளமானதுங்க. இதுதான் அந்த ரணக்கள்ளி பாருங்கள், இதுதான் வந்து அந்த ரணக்கள்ளி, தெரியுதுங்களா? இதுதான் வந்து ரணக்கள்ளி. நான் இதை உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், ஒரு முறை பார்த்துக்குங்க. பாருங்கள், இதுதான் வந்து ரணக்கள்ளி. இப்படி தான் இருக்கும் இதனுடைய இலைகள். இது கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், இது நல்லாவே தெரியும். இதனுடைய இலைகள் வந்து பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இது மாதிரி வெட்டு வெட்டாக தான் இருக்கும். ஒரு நீள்வட்டமான ஒரு இலை தன்மை கொண்டது இது. இந்த இலைகள் வந்து அதிகமான சாறுகளை கொண்டது இது. பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து அதுதான் அதிகமாக இருக்குது. நான் உங்களுக்கு இன்னும் அழகாக காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே வந்து ரணக்கள்ளி தான். இதனுடைய மருத்துவ தன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப அதீதமான அற்புதமான மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறுநீரக பிரச்சனைகளை அவதிப்பட்டுட்டு வராங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஆற்றலை தரவல்லது இது. இதனுடைய தன்மைகள் ரொம்ப ரொம்ப அற்புதமான தன்மைகள் இது. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் இதை எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டோம்னாக்கா இது வந்து கொஞ்சம் வீரியமான மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வீரியமான ஒரு மூலிகை. இதனுடைய இலைகளுடைய தன்மைகளே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது ரொம்ப அழகான வடிவம் கொண்டது. இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இலைகளில் வந்து சாறு வந்து ரொம்ப அதிகமாக வரக்கூடியது இது. இது இலைகளே வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தடினமானதாக, சவுண்டு கேட்குது உங்களுக்கு, தடினமானதாக இருக்கும். இந்த இலைகளில் வந்து சாறு அதிகமாக வரும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டதுங்க இது. இதனுடைய தன்மைகள் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இப்போ நான் சொல்கிறேன் அதனுடைய தன்மைகள் என்னன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. நீரிழிவு மற்றும் சர்க்கரை இது சம்மந்தமான நோய்களை மிக அழகாக குணப்படுத்தக்கூடியது இது. இதை வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன இலையிலேருந்து தான் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். இது பாருங்கள், இது எவ்வளோ சின்னதாக இருக்குது. இங்கிருந்து தான் நீங்கள் இந்த மாதிரி பெரிய இலைக்கு வரணும். அப்போ தான் வந்து இதனுடைய தன்மையை வந்து உங்களால் கிரகிக்க முடியும். இதனுடைய தன்மைகளை வந்து உங்கள் உடல் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் மாறி இதை சாப்பிட்ணுன்னா இவ்வளோ பெரிய இலையை எடுத்த உடனே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி பெரிய பெரிய இலைகளை வந்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இப்படி ஆரம்பிக்கணும், சின்ன இலையில தான் ஆரம்பிக்கணும். அதுவும் மருத்துவருடைய ஆலோசனைப்படி தான் ஆரம்பிக்கணும். உங்களுடைய நாடியாக ஒரு பரிசோதனை பண்ணி பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னு கேட்டோம்னா நீங்கள் வந்து வாதம், பித்தம், சிலத்தம் இந்த மூணுத்தில் எந்த அடிப்படையை கொண்டு நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுடைய உடல் எதன் அடிப்படையில் அதிகமாக இயங்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல் வந்து அவர் வந்து உங்களுக்கு இந்த இலையை வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பரிந்துரை பண்ணுவார். பாருங்கள், இது எல்லாமே வந்து ரணக்கள்ளி தான். இந்த இலைகள் வந்து இந்த இலைகள் மட்டும்தான் வந்து இந்த மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் வந்து மருத்துவத்தன்மை வாய்ந்தது. இந்த ஒரு ஒரு இலையும் வந்து அத்தனை விதமான அற்புதங்களை நடத்தக்கூடியது. நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நோய் வந்து எந்த அளவுக்கு வீரியமாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு ஆற்றலாக இருந்தாலும் சரி, இந்த ரணக்கல்லியினுடைய இலைகளை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கட்டுக்குள்ளே வரும். அதாவது வந்து அவங்களுக்கு எவ்வளோ வீரியமான அளவில் நோய் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து திறன் குறைந்து இருக்குது அப்படின்னா கூட இந்த ரணக்கல்லியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரணக்கல்லியை மட்டுமே வந்து அந்த நீரிழிவு நோயை வந்து அந்த அளவுக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வரும். சரி, இதில் வேறு என்ன விசேஷம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அந்த மூத்திர பையில் இருக்கக்கூடிய, அதாவது சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய கற்களை வந்து கரைத்து வெளியே கொண்டு வருவதில் மிகப்பெரிய வல்லமை இந்த ரணக்கல்லிக்கு மட்டும்தாங்க இருக்குது. அது எவ்வளோ எம்எம்லாம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், கல் முழுசாக கூட வராமல் ரொம்ப பெரிய கல்லாக இருக்குது, சிறுநீர் தாரையில் அது வருவதற்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குன்னா அதை கரைச்சி கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த ரணக்கல்லிக்கு மட்டும்தாங்க இருக்குது. இது எல்லாமே ரணக்கல்லி தான். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஆற்றல் மிக்கது தான் இந்த ரணக்கல்லி. அது மட்டும் இல்லை, வலி, வீக்கம், காயம் இதுங்களுக்கெல்லாம் வந்து பத்து போடலாம். இதை அரைச்சி இந்த சாறு புழிஞ்சு இந்த சாற்றில் காட்டன் துணியில் நினச்சி பத்து போட்டிங்க அப்படின்னா எந்த மாதிரியான வலி வீக்கமாக இருந்தாலும் அவ்வளோ அழகாக குணமாகிடும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்டது தான் இந்த ரணக்கல்லி. மலைக்கல்லி, இலக்கல்லின்னு சொல்லுவாங்க. இந்த கள்ளி கள்ளிச்செடி கள்ளி வகையை சார்ந்தது தான் இது. இலைக்கல்லின்னு சொல்லுவாங்க. இந்த ரணக்கல்லியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஆற்றல் இதில் இருக்குது. இந்த ரணக்கல்லியை வந்து நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப பெருசாலாம் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லைங்க. இந்த இலைகள் தான் வந்து அதற்கு இந்த இலைகளை கொண்டு போய் வச்சாவே போதும். இந்த மாதிரி வந்து இந்த இலைகளை வந்து நீங்கள் மணலில் நட்டு வச்சிங்கனாவே அழகான செடியாக இது உருவெடுத்துரும். இந்த இலைகளே வந்து வேர் பிடித்து வளரக்கூடிய தன்மை கொண்டது தான். அதனுடைய தண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அது பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இது பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். அதனுடைய தண்டுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மூலிகை. இதில் ஒரு முக்கியமான சிக்கல் இருக்குன்னு ஆரம்பத்தில் சொன்னேன் பார்த்தீங்களா? அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ரணக்கல்லியை நீங்கள் சாப்பிட்றப்ப கண்டிப்பாக மது, மாமிசம், பீடி, சிகரெட்டு, ஹான்ஸு, மன்ஸ், குத்கா, மட்கா இந்த மாதிரி லாகிரி வஸ்துக்கள் எதுவுமே எடுக்கக்கூடாது. ப்ளஸ் பால் வந்து சேர்க்கவே கூடாது. இந்த ரணக்கல்லியை நீங்கள் சாப்பிட்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான்வெஜ் ஐட்டம் எதையுமே சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் ஐட்டம் நீங்கள் எதனா சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதுவும் அதுவும் சேர்ந்து நிச்சயமாக பக்க விளைவுகளை உண்டு பண்ணும். அது பெருவாரியான விஷயங்களை செய்யக்கூடியது அது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் தயவு செய்து இதை எடுத்துக்கக்கூடாது. மருத்துவருடைய ஆலோசனை படி தாராளமாக இதை எடுக்கலாம். அப்படி நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அவர் அழகான ஒரு வழிகாட்டுதலோடு இதை எடுத்துக்க சொல்லுவார். அப்போ உங்களோட நாடியும் பரிசோதனை பண்ணி பார்த்து அதன் அடிப்படையில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் மிக சிறப்பான ஒரு அற்புதமான பலன்களை இது உங்களுக்கு கொடுக்க வல்லது. கண்டிப்பாக வந்துங்க சுய சிகிச்சை எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு மது, மாமிசம் இது எதையுமே எடுத்துக்காதீங்க. லாகிரி வஸ்துக்கள் கண்டிப்பாக எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளஸ்ஸு பாலையும் வந்து நீங்கள் சேர்க்கவே கூடாது. இதை எடுத்துக்கிறப்ப, இதை உள்ளுக்கு எடுத்துக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பாலும் வந்து சேர்க்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன இலையிலேருந்து ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன இலையிலேருந்து ஆரம்பித்து இந்த மாதிரி பெரிய இலை, பெரிய இலை வரைக்கும் வரணும். அப்போ தான் வந்து இது நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்க வல்லது இது. ஆக இந்த ரணக்கள்ளி அப்படிங்கிற ஒரு இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீரிழிவு நோய்க்கு வீக்கம், கட்டி, காயங்கள் இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களையும் ஆற்ற வல்லது இது. அந்தளவுக்கு அற்புதமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது. நிச்சயமாக இதனுடைய தன்மையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு அற்புதமான ஆற்றல் இருந்தது. கண்டிப்பாக உள்ளுக்கு எடுத்துக்கிறப்போ மருத்துவருடைய ஆலோசனை இல்லாமல் உள்ளுக்கு எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக இது நல்ல விதமான பலன்களை உங்களுக்கு தர வல்லது. இதனுடைய அற்புதமான ஆற்றல் சிறுநீரக கற்களை மிக அழகாக கரைக்கக்கூடியது. நீரிழிவு நோயை கட்டுக்குள்ளே கொண்டு வருங்க. அற்புதமான ஆற்றல் நிற்குது ரணக்கள்ளி. பார்க்கலாம் மறுபடியும் நாளைக்கு இதே போல் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை கூட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.